வணக்கம் மகளே. வேலூர் மாவட்டம் குடியாத்தத்தை அடுத்த பேரணாம்பட்டு அருகே கள்ளிச்சேரி கிராமத்தை சேர்ந்தவர்தான் ராபர்ட். இவருக்கு 23 வயதில் தீனா என்ற மகனும் இருந்தார். இவர் கட்டிட தொழிலாளி ஆவார். 11ஆம் வகுப்பு படித்து வரும் 16 வயது மாணவியை தீனா காதலித்து வந்ததாகவும் இருவரும் நெருங்கி பழகியதில் அந்த மாணவி 6 மாத கர்ப்பிணியானதாகவும் புகார்கள் எழுந்தன. மாணவி கர்ப்பமானது அவரது பெற்றோருக்கு ஒரு கட்டத்தில் தெரிய வந்துள்ளது. இதனால் அதிர்ச்சியடைந்த பெற்றோர் ஊர் பெரியவர்களிடம் சென்று மகள் கர்ப்பமானது குறித்து நியாயம் கேட்டு முறையிட்டுள்ளனர். அதன் பேரில் நேற்று காலை ஊர் பெரியவர்களும் தீனாவை அழைத்து விசாரித்தும் உள்ளனர். இதனால் மாணவி கர்ப்பமானது குறித்து தன் மீது போலீசில் போக்சோ வழக்கு பதிவு செய்வார்களோ என்று அச்சமடைந்த தீனா விசாரணைக்கு பயந்து தனது வீட்டிலுள்ள மின் விசிறியில் தூக்கு போட்டுக் கொண்டுள்ளார். இதனை கண்ட அவரது குடும்பத்தினர் தீனாவை மீட்டு பேரணாம்பட்டு அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். ஆனால் அவர் வரும் வழியிலேயே பரிதாபமாக இறந்துவிட்டதாக தெரிவித்துள்ளனர். இது குறித்த தகவல் அறிந்த பேரணாம்பட்டு போலீஸ் இன்ஸ்பெக்டரான ருக்மநாதன், சிறப்பு இன்ஸ்பெக்டரான காமராஜ் மற்றும் போலீசார் நேரில் விசாரணை நடத்தினார்கள். பின்னர் கட்டிட தொழிலாளியான தீனாவின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இது சம்பந்தமாக போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகிறார்கள்.